Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Your free time to earn, no fixed hours, work at your just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You all already eligible. Earn daily income with the instant payouts. Send from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பணம் சம்பாதிப்பது ரொம்ப சுலபம். பணம் கட்டுக்கட்டாக வேண்டுமா? இதோ அந்த ரகசியம். பணம் வரவே மாட்டுது, வந்தால் எவ்வளோ வந்தாலும் பத்த மாட்டுது. இதுக்கு ஏன் சில தடைகள் இருக்குது பணம் வராமல் இருக்க? அதை பற்றி பார்க்கலாம். நம்ம வீட்டில் செல்வம் கொழிக்க என்னென்ன செய்யணும் நாம்? இதை நீங்கள் அறிவியல் சார்ந்து யோசித்தாலும் சரி, ஆன்மீகம் சார்ந்து யோசித்தாலும் சரி, இங்கே இருக்கிற வீடு சொந்த வீடோ வாடகை வீடோ எந்த வீடாக இருந்தாலும் சரி, சுத்தமாக இருக்கணும். சுத்தம், ஆரோக்கியம், சோறு போடும், இதெல்லாம் பழமொழி. செஞ்சே ஆகணும். செஞ்சால் தான் செல்வம் வரும். டெய்லி சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போடும்போது கொஞ்சம் வசம்பு பவுடரை கலந்து போடணும். உங்கள் வீட்டில் எரியிற விளக்கு நெய் தீபமாக, நல்லெண்ணெய் தீபமாக, வேப்ப எண்ணெய் தீபமாக, ஐந்து ஐந்து ஆயில் கலந்த தீபமாக கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நாம் பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான பொருள். உங்களுக்கும் தெரிஞ்ச பொருள் தான், ஆனால் இது தெய்வீகமான பொருள். ஏன்னா இது வந்து ஒரு மனுஷன் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அவன் கூடவே ட்ராவல் ஆகுது. இந்த உலகம் முழுவதும் இருக்குது. இந்த உலகத்தில் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் இதுதான் இருக்குது. ரெண்டு பர்சன்ட் தான் நல்ல நல்ல வாட்டர். கடல் வந்து தன்னைத்தானே சுத்தம் பண்ணுது. எதனாலன்னா இந்த உப்பு தான் அந்த கடலை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அலையாக தீய சக்தியை வெளியே அமிச்சிக்கினே இருக்குது, நல்ல சக்தியெல்லாம் கடல் உள்ளே இருக்குது. ஸோ இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கிறது உப்பு. இந்த உப்பு தினமும் ஒரு கண்ணாடி கிளாஸில் உங்கள் வீட்டு வாசப்படியில் இருக்கணும்.
அப்புறம் கிச்சனில் ஒரு கப்பில் இருக்கணும். உங்கள் பீரோவில் சின்ன பஞ்ச் இருக்கணும். உங்கள் பர்ஸ்லேயும் ஒரு பீஸ் இருக்கணும். குளிக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து குளிக்கணும். குழந்தைங்களா இருந்தாலும் குளிக்க வைக்கணும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாமிங்கெல்லாம் பார்த்தா திருச்செந்தூர் முருகர் கடலில் இருப்பார், ராமேஸ்வரம் கடல், அன்னை வேளாங்கண்ணி கடல், பகவதி அம்மன் கடல். இந்த கடல் ஓரம் இருக்கிற கோவில்லாம் பார்த்தோம்னா பயங்கர சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கும். அங்கே போனங்க நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்ற வார்த்தை தான் அதிகமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தொடர்ந்து போவோம், கூட்டம் இருக்கும், நடந்து போவாங்க. எவ்வளோ இப்போ அங்கே போயிட்டு அவங்க அவங்களோட முடிக்காணிக்கை கொடுக்கறது, அவங்களால முடிஞ்ச எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வருவாங்க. அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த உப்பு பரிகாரம் நிறைய நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நல்லது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த உப் உப்பு அதிகமாகிடுச்சுனாலும் தப்பு, கம்மியாகிடுச்சுனாலும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. தோல் பிரச்சனையாக, வீடு வேணுமா, எதுவாக இருந்தாலும் உப்பு பரிகாரம்னு ஒன்று இருக்கும். கோவிலில் உப்பும் மிளகும் போட்டுவாங்க அப்படின்னு. உப்பு தீபம் ஏற்றுறவங்க இருக்கிறாங்க. கடைகள்லேயும் வியாபார ஸ்தலத்துலேயும் உப்பு கல்லாப்பெட்டியில் வைப்பாங்க. உப்பை பயன்படுத்தி ஜெயித்தவங்க பல பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அளவுக்கு நாம் கடலில் குளிக்க குளிக்கலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் உப்பு வாங்கணும். அன்றைக்கி சாயந்திரமே அதை வந்து தண்ணியில் கரைச்சி விடணும். ஒரு சிலர் பௌர்ணமி பௌர்ணமிக்கு உப்பு மாற்றுவாங்க, அமாவாசைக்கு அமாவாசைக்கு உப்பு மாற்றுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக உப்பை மாற்றியே ஆகணும். அப்போ நம்மளோட இந்த கெட்ட சக்தி வெளியே போகும், நல்ல சக்தி உள்ளே வரும். செல்வம், செழிப்பு, ஆரோக்கியம் அத்தனையும் நம்மக்கிட்ட தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து செய்யும்போது தான் உங்களுக்கு தொடர்ந்து மகிழ்ச்சி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.